கொலைக்கு மிக முக்கியமான காரணம் தவறான தொடர்பு, திருமணத்துக்கு மிஞ்சிய உறவு. திருமணம் ஆயிருச்சுன்னா கணவன் மனைவியோட வாழணும். அதை விட்டு இன்னொரு பெண்ணோடு இல்லைன்னா இன்னொரு ஆணோடு வாழுகிற இது நிமித்தம் இன்றைக்கு தேசத்திலே கொலை. ரெண்டு அவருமே செய்யாத ரெண்டு பிள்ளைகள் கொலை செய்யப்பட்டு விட்டார்கள். இன்னைக்கு அந்த பிள்ளை ஜெயிலில் என்ன செய்து இருக்கிறது, அவனும் ஜெயிலில் இருக்கிறான். அன்றைக்கு உலகம் எப்படி போய்கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட கொலை வெறியின் ஆவிகள், அதற்கு மூல காரணமாய் இருக்கிறதான இச்சையின் ஆவிகள், தவறான தொடர்புகள், கள்ள காதல்கள், இப்படிப்பட்ட சிந்தைகளை கொடுக்கிறதான எல்லா பொல்லாத ஆவிகள் அழிக்கப்படும்படியாய் ஒரு சில நிமிடங்கள் நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். இன்றைக்கு தேசத்திலே ஆமென் கொலை வெறியின் ஆவிகள் தீவிரமாய் கிரியை செய்து எங்க பார்த்தாலும் கொலை, ஒரு அடி நிலத்துக்காக கொலை, சொத்துக்காக கொலை. இன்றைக்கு அதை விட இன்றைக்கு ரொம்ப தவறான தொடர்பு நிமித்தம் தன் புருஷனையே கொலை செய்கிற, தன் மனைவியே கொலை செய்கிறவர்கள் இருக்கிறார்கள். எல்லாம் அழிக்கப்படட்டும், எல்லாம் அருவருப்புகள் தேசத்தை விட்டு மாறட்டும். ஆமே நாமே நாமே எல்லாரும் இணைந்து ஜெபம் பண்ணுவோம்.